வணக்கம். தொப்பியையும் பதக்கத்தையும் கொடுத்து விட்டால் நம் பிரதமர் எங்கு வேண்டுமானாலும் செல்வார் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே தற்போது தெரிவித்திருக்கிறார். மணிப்பூர் மாநிலத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வன்முறை நடந்து கொண்டிருக்கிறது. ஒருமுறை கூட இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை சென்று பார்வையிட முடியாத மோடி ஒட்டுமொத்தமாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதும் மிகப்பெரிய அளவில் வருத்தம் அளிக்கிறது என்று மல்லிகார்ஜுன கார்கே கூறிக்கொண்டிருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய மணிப்பூருக்கு செல்ல பிரதமர் மோடிக்கு நேரமே இல்லை என்று வெட்கமே இல்லாமல் பாஜகவினர் பேசி வருகிறார்கள். ஆனால் இதே நேரம் நாற்பத்தி இரண்டு உலக நாடுகளுக்கு மோடி பயணம் செய்திருக்கிறார் என்பதும் கவலைக்கிடமாக தான் இருக்கிறது. தற்போது கூட மோடி எட்டு நாட்களுக்கு ஐந்து நாடுகள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட கானா சென்ற பிரதமருக்கு அந்த நாட்டினுடைய மிக உயரிய விருது கொடுக்கப்பட்டதும் இதற்கு பின்னால் பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பிரதமருக்கு யாராவது தொப்பியும் மெடலும் அல்லது அவார்டுகளையும் கொடுத்தால் பிரதமர் மோடி எங்கு வேண்டுமானாலும் செல்வார் என்று மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்திருக்கிறார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய மல்லிகார்ஜுன கார்கே, பிரதமர் மோடி உலகில் உள்ள நாற்பத்தி இரண்டு நாடுகளுக்கு சென்றுள்ளார். ஆனால் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூருக்கு இன்று வரையிலும் செல்லவில்லை. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மணிப்பூரில் மக்கள் மடிந்து கொண்டிருப்பதாக கூறிய அவர், பிரதமருக்கு யாராவது ஒரு தொப்பியும் பதக்கமும் கொடுத்தால் எங்கு வேண்டுமானாலும் இவர் சென்று விடுவார் என்று மிக கேளிக்கையாக பிரதமர் மோடியை குற்றம் சாட்டியிருக்கிறார். மோடியின் வெளியுறவு கொள்கை தவறாக உள்ளதால் அனைத்து பகுதிகளிலும் நமக்கு எதிரிகள் உருவாகிவிட்டனர். ஒருபுறம் சீனா, மறுபுறம் பாகிஸ்தான், இந்த நிலையில் நேபாளம் கூட நம்மிடமிருந்து விலகிவிட்டதாகவும் அண்டை நாடுகள் நம்மை விட்டு சென்று கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மோடி பதினொன்று ஆண்டுகால ஆட்சியில் பொருளாதாரத்தை அழித்து விட்டார், இந்திய அரசியலமைப்பை அழித்து விட்டார் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.